வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி அன்று மிதுன ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் மிருகஸ்ரீஷம் நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பயிற்சியாகிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பயிற்சியாகின்ற குரு பகவான் ராகுவோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார். ராகுவாகப்பட்டவர் கும்ப ராசியிலே குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் இருக்கின்றார். தற்பொழுது ஜூன் மாதம் 13ஆம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பயிற்சியாகின்ற இந்த நாளிலே ஜூன் மாதம் 13ஆம் தேதி அன்று குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார்கள். அதற்குரிய பலன்களை உங்கள் ராசிக்கு தற்பொழுது காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயக பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாள் பணிந்து பாதம் பணிந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று ஏற்படுகின்ற குரு நட்சத்திர பெயர்ச்சியில் திருவாதிரையில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவானால் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடம் மிதுன ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். மிதுன ராசியிலே 3 நட்சத்திரங்கள் மிருகஸ்ரீஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம். நீங்க தனுசுல பிறந்தவங்க மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் ஒன்றுதான் நீங்க பிறந்திருப்பீங்க. அதனால தான் நீங்க தனுசு ராசி. ஆகையால் மிதுன ராசியிலே குரு மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் யோகாதிபதியான செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றவர்.
ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2025 அன்று மிருகசிரீஷத்திலிருந்து திருவாதிரைக்கு செல்கின்றார். திருவாதிரையில் குரு நட்சத்திர பெயர்ச்சி ஆகின்றார். குரு நட்சத்திர பெயர்ச்சி ஜூன் 13 ஏற்படுகின்றது. அந்த பெயர்ச்சி தான் திருவாதிரை எவ்வளவு நாட்கள் சஞ்சாரம்? 60 நாட்கள், ஆகஸ்ட் 12 2025 வரை. இந்த 60 நாட்கள்ல குரு திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரம் சஞ்சாரம் செய்வது. ராகுவோ உங்க ராசிக்கு 3ல கும்ப ராசியில மே 19ஆம் தேதி வந்த பொழுது புரட்டாதி என்கின்ற குருவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகையால் குரு ராகுவோடைய நட்சத்திரத்திலும் ராகுவோ குருவோடைய நட்சத்திரத்திலும் நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. கிரகங்கள் வீடு மாறி இருந்தால் அது கிரக பரிவர்த்தனை யோகம். இங்க நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் அந்த பரிவர்த்தனை யோகத்துக்கு இணையான யோகத்தை கொடுக்கும். ஆகையால் இப்போ ராகு உங்களுக்கு 3ல முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்துல குருவோடைய நட்சத்திரம் இருப்பதும், குருவோ 7ஆம் இடத்தில் சார்ந்து நல்ல ஒரு யோகமான நிலையில் 7ஆம் இடத்தில் இருந்து குரு ராகுவோடைய நட்சத்திரத்தில் இருப்பது மட்டுமல்லாமல் ராகுவை பார்க்கின்றார். ஆகையால் 3ஆம் இடமும் 7ஆம் இடம் மிகவும் பலம் பெறுவது தனுசு ராசிக்கு மிக சிறந்த ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த 60 நாட்கள் வரும். 4ல சனி இருக்கார்களே ஐயா என்று கேட்டீர்கள் என்றால், ஆம், 4லே அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 4லே சனி இருக்கின்ற போது ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கோச்சார வேத அடிப்படையில் சனி அர்த்தாஷ்டம சனி பலன்கள் அசுப பலன்கள் தடைப்படும். வேதை தடை, வேதகன் தடை செய்பவன். ஆகையால் 3லே ராகு டிசம்பர் 6 2026 வரை இருக்க போகிறார். தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, அதுவரை அர்த்தாஷ்டம சனியால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. கும்பராசியில ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை என்றால், இப்ப ராகு ஆண்டுக்கோள் இருப்பதனால் பாதிப்பு இல்லை, அதை மறந்துடுங்க. அப்படி பார்க்க நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. கூகுளில் போய் கோச்சார வேதை சார்ட், ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க, அதுக்கு பதில் நான் தரேன். ஆகையால் இப்போ 7ல குரு ராகுவோடைய நட்சத்திரம், 3ல ராகு குருவோடைய நட்சத்திர பரிவர்த்தனை தனுசு ராசி தொழில் வியாபாரத்தில் எடுக்கின்ற முயற்சியெல்லாம் வெற்றிகள் பெறும். 3ஆம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு குருவோடைய நட்சத்திரம், குரு ராகுவோடைய நட்சத்திரம் நண்பர்களால் ஆதாயம், சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய. 7ஆம் இடம் புகழை கொடுக்கக்கூடியது. 7ஆம் இடம் தொழில் வியாபாரத்தில் கூட்டு தொழிலில் யோகத்தை தரக்கூடிய, எடுக்கின்ற முயற்சி எல்லாம் சாதகமாக எதிர்ப்பால் இருக்கிறவர்கள் எல்லாம் உங்களுடைய அன்பு காட்டக்கூடியதாக இருக்கும். எல்லோரும் உங்கள் மீது அன்பு பொழிவார்கள், எல்லோரும் உங்கள் மீது பாசத்தை காட்டுவார்கள். உறவினர்கள், சகோதரர்கள், நண்பர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவு இவையெல்லாம் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். எடுக்கின்ற அத்தனை காரியம் தொழில் வியாபாரத்தில் வெற்றிகள், தனலாபம், தனலட்சுமி யோகம் முனிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க பெறும். ஆகையால் இப்பொழுது இந்த 60 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகள், புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம், வியாபாரத்தில் புதிய கிளைகள், இவையெல்லாம் ஒரு சாத்தியமான ஒரு வெற்றியான நாட்களாக இந்த 60 நாட்களுக்கும் வைக்கிற குறி வெச்ச குறி தப்பவே தப்பாது. அர்ஜுனன் குறியான உங்களுடைய குறி நீங்கள் நினைக்கின்ற காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை, சாதிக்க பிறந்தவர்கள் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் வெற்றி, அடுத்ததாக உத்தியோகம், எதிர்பார்க்கின்ற அனைத்தும் நடைபெறக்கூடிய ஒரு சாதகமான காலமாக இந்த 60 நாட்கள் உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு நண்பர்களால் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் எல்லோரும் உங்களுடன் நட்பு பாராட்டுவார்கள். நீ உங்களுடைய பாஸ் ஃபாரின்ல இருப்பார், உங்களுக்கு அப்ரிசியேஷன் கொடுப்பார், உங்கள் பேரை சொல்லி உங்களை பாராட்டுவார், உங்களோட குரூப் மீட்டிங்ல உங்களை புகழ்வார்கள். இப்போ வந்து யார் யாரெல்லாம் உங்களை பார்த்து உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து ரொம்ப கடுப்பா இருந்தாங்களோ அவங்களாம் இப்போ உங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் காட்டுவாங்க, உங்க மீது அன்பை காட்டுவார்கள். சிலர்லாம் இருக்காங்க, நம்ம என்னமோ தெரியாது, நம்மளை கண்டா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நம்ம பார்த்தா வெறுப்பா பார்க்குறவங்க கூட இப்போ உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க. ஆகையால் தனுசு ராசியில் உத்தியோகத்தில் உயர்வுகள். மொத்தத்தில் தனுசு ராசி சகோதர சகோதரர்களுக்கு இந்த 60 நாட்கள் வெற்றி, முயற்சியிலே சாதனை, அந்த சாதனையிலே புகழ், இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நன்மை, மனதிலே மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் தனலட்சுமியின் அருளை பெறுவதனால் அனைத்து விதமான நன்மையான ஒரு உறவுகளுடைய சிறப்பான ஒரு காலமாக இந்த 60 நாட்கள் இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை உங்கள் ராசிக்கான குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனைக்குரிய பலன்களை கண்டோம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்களுக்கு சகல விதத்திலும் மேன்மைகளும் நன்மைகளும் வெற்றிகளும் கொடுப்பார்கள். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.